என்னது, ரேஷன் அரிசியில் சாஃப்டான இட்லி செய்ய முடியாதா? யாருங்க சொன்னா? நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்க. கடையில் இட்லி அரிசி வாங்குறதே விட்டுருவீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்க்கு நான் இந்த கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். 3 கிளாஸ் ரேஷன் பச்சரிசி. நான் சொன்ன மெத்தடவே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா சாஃப்டான ஃப்ளஃபியான இட்லி செய்ய முடியும். 3 கிளாஸ் பச்சரிசிக்கு 1 கிளாஸ் புழுங்கலரிசி, அதாவது ரேஷன் புழுங்கலரிசி. அரிசி வேறு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் சோயாபீன். இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். கொஞ்சமாக வெந்தயம். சோயாபீன் ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பச்சரிசி புழுங்கலரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி வருங்க ரேஷன் அரிசியில், அது இல்லாத மாதிரி நல்லா ஒரு 6-7 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 8 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. 8 மணி நேரம் பச்சரிசி நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ அரிசி உளுந்து ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாவும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உளுந்தும் பாருங்கள், நல்லா முட்டை முட்டையாக ஊறிடுச்சு. உளுந்தை மட்டும் நல்லா பிராண்ட் உள்ள உளுந்தை பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, சோயாபீன் எவ்வளோ பெருசாக ஊறி வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு பேட்சில் உளுந்தை முதல்ல போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். நான் இன்னைக்கு கிரைண்டரில் தாங்க ஆட்டுறேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஆட்டினா மாவு நல்லா புசு புசுன்னு வருங்க. அதே மாதிரி குவான்டிட்டி நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். உளுந்து நல்லா ஆட்டியாச்சு. நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்க. செகண்ட் பேட்சில் நம்ம ரேஷன் அரிசியை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது ஒரு ஓரமாக அரையட்டும். எந்த கிளாஸில் நம்ம அரிசி அளவு எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸு பழைய சாதம். பழைய சாதத்துக்கு பதிலாக நீங்கள் ஒரு கிளாஸ் அவல் கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அரிசியில் ஊற போடும் போதே அவல் நீங்கள் சேர்த்துக்கோங்க ஒரு கிளாஸ். அரைச்சிட்டு இருக்க ரேஷன் அரிசியோடு சேர்த்து இந்த பழைய சாதத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. மாவை நல்லா அரைச்சிக்கோங்க. கம்பல்சரி ஒரு கிளாஸ் அவல் இல்லைன்னா பழைய சாதம் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்து தான் ஆகணும். அப்போ தான் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான ஒரு மாவு கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா புசு புசு புசுன்னு இட்லி வேணுமா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கடையில் இட்லி அரிசிங்கிற பேச்சே எடுக்க மாட்டீங்க. மாவை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, புசு புசு புசுன்னு இருக்குங்க. இந்த மாவு வெறும் இட்லிக்குன்னு தான் இல்லைங்க, தோசை பணியாரம் நீங்கள் என்ன வேணால் அதில் சுட்டுக்கலாம். ரேஷன் அரிசிலேயே ஆட்டினீங்க இந்த மாவு அப்படின்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இட்லி சும்மா மல்லிப்பூ மாதிரி இருக்குங்க. இந்த சோடாப்பும் உப்பு கலந்து வச்சிருந்தேன். நல்ல மாவு புளிச்சு வந்துருச்சுங்க. இந்த மாவுல புசு புசுன்னு இட்லி எப்படி ஊத்துறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஃபஹிமாஸ் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கம் டு the point. மாவை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே புசு புசு புசுன்னு இருக்கா? இந்த மாவில் இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்ல பிளெயினான வெள்ளை கலர் துணியில் இட்லி தட்டு சைஸில் கட் பண்ணிவிட்டு மாவை கூட அந்த தட்டில் ஊற்றி கூட இட்லி சுடலாம். மோஸ்ட்லி எல்லோரும் அப்படி தான் பண்ணுவாங்க.
எனக்கு அந்த துணி கசக்கிறதுல ரொம்ப சோம்பேறித்தனங்க. அதனால நான் டைரெக்டாக தட்டிலே ஊற்றிடுவேன். நீங்கள் வேணால் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா இட்லி தட்டுலேயும் மாவை ஊற்றியாச்சு. இப்போ இட்லி வேவிச்சு எடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி மாவை உள்ளே வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. நல்ல இட்லி வெந்துருச்சு. இப்போ சர்விங் பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு தேங்காய் வெங்காயம் சட்னி தாங்க செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரீயான அரிசி வச்சு சூப்பரான இட்லி செஞ்சாச்சு. வெறும் ரேஷன் அரிசி மட்டும் வச்சு ஒரு சூப்பரான இட்லி ரெசிபி பார்த்தாச்சு. இருங்க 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 இருங்க, இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு, அப்படியே சாஃப்டாக பஞ்சு போல இருக்குதா? அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாவை வச்சு நீங்கள் பணியாரம் தோசை கூட ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.